மனைவி கேக்குறான் கணவன கணவன் கேக்குறான் மனைவி மனைவி அல்ல கண்குளிர்ச்சி ஆகிட்டா மனைவி கேட்கிறான் என்ன கணவனை கண்குளிசி ஆகிட்டா என்னோட பிள்ளைய எங்களை கண்குளிச்சி ஆகிட்டா இந்த கண்குளிர்ச்சிங்கிறது ஹசன் பசு அஹம்தான் தப்சி செய்றாங்க கண்குளிச்சி என்ற என்ன என் உள்ள டிகிரி முடிச்சு அது முடிச்சு பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சு சொத்து செல்வத்தோடு அலமதுல்லான்னு சொல்றதா கண் குளிச்சுகள் அல்லாஹுடைய கட்டளையில எடுத்து நடக்குது எடுத்து நடக்குது பாவத்தை தவிர்த்து கொள்ளுதோ அல்லாவுடைய கட்டளைய சரிவர நிறைவேற்று இத பார்த்து கண்ணால பார்த்து உள்ளம் குளிரும் இதத்தான் அந்த துவா கைக்கு இன்னைக்கு நாங்க அது கிடைச்சிடா குரத்தாய் இது இல்ல குரத்தாய் இதுல ஓட்டே தொழுகை இல்ல அமல் இல்ல பாவத்தில இது இந்த பாட் மட்டும்தான் பிள்ளைகளுக்கு அடுத்த பாட்டு என்ன பிள்ளைகள் தக்குவாதாரிகள் ஆகிறதுக்கு எங்களை ரோல் மாடல் ஆகுது ரோல் மாடலான உமாவாக ரோல் மாடலான வாப்பாவாக ரோல் மாடலான ஆசானாக ரோல் மாடலான ஆசிரியராக ரோல் மாடலான ஊர் தலைவராக யாரெல்லாம் எங்களை ஆக்கு எங்களை உள்ள நாளைக்கு மகள் சொல்லணும் நான் மாமியோட எப்படி நடக்கணும் என்கிறது நான் இந்த உம்மாட்டை படிச்சேன் இந்த உம்மா வாப்பம்மாவோட இப்படிதான் நடக்கும் நல்ல மாதிரி இதன்னா உம்மாட்டேந்து படிச்சேன் குடும்பங்கள் நான் சேர்ந்து நடக்கணும்ங்கிறது நான் உமாட்டைந்து படிச்சேன் உள்ள சொல்லணும் சகஜத்தை நான் உமாட்டை படிச்சேன் காலை மேலே அவராவது உம்மாட்டேந்து படித்தேன் உம்மா தொழுட்டுன்னு நிக்கிற செய்வாங்க இத நான் உம்மாட்டேந்து படித்தேன் இதை நான் வாப்பாட்டையருந்து படித்தேன் சந்தக்கா கொடுக்குறது நான் வாப்பாட்டத்து படித்தேன் மூணு சொன்ன தொழுத வாப்பாட்டத்துக்குள்ளே சொல்லணும் இதான் வச்சாங்களால நீத்த தட்டி நெய்மா நாங்கள் ரோ போட்டதாக இருக்கணும் பிள்ளைகள் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் சரி கேஸில் வருது வந்து ஒரு கேஸ் வாழைலா நான் விட போறேன் என்ன எப்படி சரி பிரிச்சு விட்டுருங்க அப்பெல்லாம் அப்பா அம்மாவோட வர சொல்ற வந்து பேசுனா சொல்லிட்டு ஏன் விட போறீங்க இல்ல அவரு வந்து ரமதான் மாசம் எனக்கு இத்தனை வகையான சோட்டை செஞ்சு வைக்கோம்னா ஏழுமான புள்ள வயிற்றுல கஷ்டம் கொஞ்சம் செஞ்சு வச்சேன் வந்தவரத்துல கேட்டார எல்லாம் அடிச்சாரு அடிச்சு அடிச்சு புள்ள கலந்துச்சு வாழை சரி அப்புறம் அவரையும் அடுத்த கூப்பிட்டு ரெண்டு பேரையும் வச்சு பேசினான் அவன் அழுகுறான் நான் அடிக்கோண்டு அடிக்கிற என்ன பிரிச்சு விட்டுறாங்க எனக்கு தான் வேணும் அப்படியே அடிச்சா இல்லை வாப்பா நான் சின்ன இலந்து இதுதான் பார்த்த கூட்டேஞ்சு பாப்ப அம்மா கட்டிக்கிற ஏசுது அந்த பழக்கத்தில் எனக்கும் வந்து அப்படியே இதே மாதிரி ஒருத்தர் வந்து அது வந்தது நினைக்கிறோட வாழையா எப்படி சரி பிரிச்சேன் மதிக்கிறாள் இல்லை ஏசுறாள் அதுங்கிற அசிங்கமான வார்த்தையிலாம் ஏசுற என்னைக்கு இருக்கா என்ன பிரிச்சு விட்டுங்க நான் பிரிய போறேன் ரெண்டு பேரும் இது வேற ரெண்டு பேரும் கூட வந்து பேசுறான் அவள் அழுறா என்ன அல்லாத எனக்கு இவரு தான் வேணும் இவரை விட நல்ல ஒருத்தர் இன்னைக்கு இல்லை அப்பயும் இப்படி செஞ்சாய் இதைத்தான் வீட்டுல சின்ன உமா வாப்பாக்கு ஏசுறேன் பாறை எல்லாம் குறை சொல்றேன் இதை தான் சின்னதிலேருந்து பார்த்தேன் அதான் எனக்கு வந்துட்டேன் அப்படி நாங்க யோசிக்கோ நாங்க எதுக்கு ரோடு மடலாயிருக்கிறோம் இந்த பிள்ளைகள் தவறுகள் செய்யுது அசிங்கமானதுகளை ஈடுபடுது எங்கேருந்து படிச்சு தான் வாக்கி கொண்டது வச்சு இருந்து பார்த்து பிள்ளைகளுக்கு காட்டினேன் பாருங்க கிராமக்களுடைய முடிவு என்ன படத்துடைய முடிவு என்ன என்ன இல்ல கற்றுத்தரப்படுது கணவனுக்கு தெரியாம எப்படி தவறு செய்யணும் மாப்பிள்ளைக்கு தெரியாம எப்படி தவறு செய்யணும் இப்படி இருந்தா எப்படி நடக்கணும் அங்க பார்த்தத முடிஞ்சதுக்கு பின்னால பிரக்சிக்கல்ல பிள்ளை செஞ்சு காட்டுது யாரு பண்ணது வச்சு யாரு வச்சு காட்டுன வீட்டுக்குள்ள அதனால சகோதரிகளே தாய்மார்களே பாரிய பொறுப்பு இருக்கிறது லேசில் பாரிய பொறுப்பு அதனாலதான் தாய்மார்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கு பிள்ளைகேட்ட விஷயத்து பாப்பா இருக்கு இருக்குது நீங்க யோசிக்கல என்ற அசிரத்தை நம்மளைய வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு ஆ இவர் செய்யறதுல அதிரத்துன்னு அதிரத்தையே கண்ணீர் விட்டுருவாரு இப்படி யோசிப்பாங்களா தண்ணிய ஆண்களுக்கு ரெண்டு ப்ரோக்ரங்கள் வைக்கிற நேரத்துல அதுல நாங்கள் முழுமையா மத்த சைட பேசுவோம் இதுல என்னோட மெயின் நோக்கம் லேடிஸ் பயன் அதில் தலைப்பு அதனாலதான் பெண்களை புகாத்த பண்ணியே பேசப்படுது தவறா விளையா சேதம் அப்படி போடுவோம் அங்க இருந்தேன் உள்ளத்துலதான் ஓடும் உங்களுக்கு இவர் எங்கே தான் வந்தாரு இவர் எங்களை போட்டு அடிச்சுக்கே நிக்கிறாரு உட்கார்ந்து நீக்கிறாங்க தானே அவங்களுக்கு ஒன்றுமே சொல்றாரு சகோதரிகளே தாய்மார்கள் எல்லாம் மன்னிக்கணும் என்ன சொல்லவாருன்னா தாய்மார்களுக்கு பாரிய பொறுப்பு நீங்க ஒரு இமாம்களுடைய வரலாறுகளை பரட்டி பாருங்க இருக்கலாம் மஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி பத்து சிறுவாக இருக்கலாம் இப்படி ஒவ்வொருத்தர் எடுத்து பாருங்க அதுக்கு பின்னுக்கு இருந்தது யார் புகாரம் எல்லாம் பார்வை இல்லாம பேசு பார்வை ரப்பிட்ட கெஞ்சி மீட்டு எடுத்தது யாரு தாய் அமிஷா காஷ்மீர் ரஹம்லா அவங்க அடிக்கடி நபிய கனவுல காணுவாங்க சொல்லி சொல்லுவாங்க உமாக்கு பங்கு உம்மா சொன்னா இல்ல உம்மாட்ட சொன்னு உமா சொல்லிக்க இது எனக்கு பங்கு இருக்கா அப்படின்னு நான் தானே கனவு காணும் உங்களுக்கு என்ன பங்கு சொன்னா நீதான் காண்டாய கனவு சின்ன பிள்ளையா இருக்கதில்ல பட்சி தான் சில கால வரும் குண்டு ரெண்டா தாங்க முடியாது தண்ணி தான் தொடையலாம் அப்படியான நேரத்துல கூட நீ சாமத்துல பால் கேட்டாலும் நான் எழும்பி உதவு செஞ்சு தருசரி சலவால் செஞ்சு செலவாத்து சொல்லித்தான் உங்களுக்கு பால் தருவேன் அதுரை பறக்கத்தான் முக்கியம் அதனாலதான் உதாரணம் சொல்லி காட்டுற அழகில் விளங்கிக் கொள்ளும்னு சொல்லி மார்க்கும் சரிய ஒரு புள்ள பிறந்தா யாரோட சேர்க்கிற வாப்பா வாப்பாவோட பேரோட எழுது அப்படித்தானே தவறான முறையில ஒரு புள்ள கிடைச்சா யாரோட சேர்க்கிற உமாவோட சேர்க்குறேன் உமோட பேர சொல்ற உம்முள் வாழ தான் சொல்றேன் உம்மாட புயல் பாப்பாவுக்கு சேர்க்கிறேன் செஞ்ச பாவம் தவறு குற்றம் அதெல்லாம் வேற சாப்பிட்டா அதெல்லாம் இருக்கு ஏ பிரிக்க முடியாது தாயவ தாயுடைய மடிதான் முதலாவது அவட பாசரு அங்கேயும் தான் படிக்குது உங்களோட எந்த அளவுக்கு ஒரு தாயுடைய ரியாக்சன் பிள்ளைகளுக்கு வேலை செய்தா ஆய்வு செஞ்சாங்க இதனாளித்துல பார்த்தது அதுக்கு முன்னால ஒரு முப்தி சாப் சொன்னாங்க ஒரு சபைக்கு வந்து ஒரு பிள்ளைய கொண்டு வந்தாங்க ஹத்துமல் புகாரி புகாரி முடி ஓதி முடிக்கிறாங்க பெரிய ஜலிசூலமாக்கு பெரிய எல்லாம் ஒரு அஞ்சு வயசு பொம்புள பிள்ளைய கொண்டிக்கு இருக்கிற பெரும் பெரும் சேஷமாருலாம் இருக்கிறாங்க பாடம் நடத்தக்கூடியவங்க எல்லாம் இந்த பிள்ளை துவாக்கு கொண்டு முடிச்ச போற கேட்டாங்க ஏன் இந்த பிள்ளைய கொண்டா ஏன் இந்த பிள்ளை ஹாஃபிதா எப்படி ஹாஃபிதா உமாவ டாக்டர் உம்மா ஹாஸ்பிடல்ல இருக்கிற நேரம் எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குமோ அந்த நேரம் பொரான் கைமா தான் இருந்தா அந்த பார்த்தவங்க தெரியும் உள்ளுக்கு இருந்து புள்ள கேட்டு தாய் ஓட்டு செஞ்சாங்க வெளியில நடக்கக்கூடியது கெப்பரையில் இருக்கிற பிள்ளைக்கு எஃபெக்ட் ஆகதை உண்டு பண்ணுமா தாக்கத்தை உண்டு பண்ண மாண்டு அமெரிக்கால தாய் நடைச்சு தாயை கட் பண்ணி தாய வச்சு எல்லாம் மாட்டி கேட்டிட்டு மியூசிக்க போடுறாங்க மியூசிக்க போட்டுட்டு மியூசிக்க கூட்ட கூட்ட பிள்ளைட ஆட்டம் கூடுதோ மியூசிக்க பிள்ளைய ஆட்டம் குறையுது மியூசிக்க போட்டு மியூசிக்க கூட்ட கூட்ட பிள்ளைட ஆட்டம் கூடுதோ மியூசிக்க குறைக்க ஆட்டம் குறையுது தாக்கத்தை தொண்டு பண்ணதா இல்லையா அவளுக்கும் இப்போ புள்ளைய வச்சிக்கண்ட அசிங்கத்தை பாக்குறோம் பால் கொடுக்க சொல்ல அசிங்கத்தை பார்த்து கொண்டு கொடுக்குறோம் அசிங்கத்தை பேசுறோம் இதெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணுமா இல்லையா வைத்துக்குள் இருக்கட்டில் தாக்கத்தை உண்டு பண்ணுதுண்டா இருந்து எங்களை கொண்டு அந்த பிள்ளை நாங்க பாக்குற அசிங்கத்தையும் நாங்க பேசுற அசிங்கமான பேச்சையும் பார்த்துக்கணு கிட்டே அதெல்லாம் பிரதிபலிக்குமா இல்லையா யாரு பொறுப்பு இருக்கு